ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக Ola கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் Ola கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் ரோடெல்லாம் பிளாக் பண்ணி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் ஒரு பெரிய ப்ராப்ளமாக கிரியேட் ஆச்சு. Ola கால் டாக்ஸியில் நிறைய சங்கங்கள்லேருந்து ஓட்டுநர்கள் இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான சங்கம் தான் siragugal கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சங்கம். இந்த சங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அகிம்சை வழியில் போராட்டம் நடத்துகிறாங்க. அகிம்சை வழியில் போராட்டம் மேற்கொண்டு பெங்களூரு Ola ஹெட் ஆஃபீஸை தொடர்பு கொண்டு அங்கே அவங்க மனுவை கொடுக்குறாங்க. அங்கே அந்த ஆஃபீஸில் அவங்க மனுவை வாங்கிட்டு இதை பரிசீலனை பண்ணுறதா சொல்லி, அதே மாதிரி நீங்கள் வந்து சென்னையில் உள்ள கிண்டியில் அமைஞ்சிருக்கும் Ola ஆஃபீஸில் போய் தொடர்பு கொள்ள சொல்கிறாங்க. அவங்க அதுக்கப்புறம் சென்னை வந்ததுக்கு பிறகு நேற்று இந்த சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் அவர்களின் தலைவர் சபரிநாதன் தலைமையில் கிண்டியில் அமைந்திருக்கும் Ola ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே அவங்க யாரையுமே பவுன்சர்ஸ் உள்ளே விடலை. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க.
வணக்கம், நான் siragugal டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்தோட தலைவர். என் பேர் சபரிநாதன். இங்கே நிற்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா siragugal சங்கத்தில் வந்து ஒரு மனுவா சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அவங்களோட கோரிக்கைகள், இந்த ஓலாவால எந்த விதத்தில் அவங்கெல்லாம் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, அதுல எந்த விதத்துல ஓலாவால ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்கன்ற விஷயத்த என்கிட்ட வந்து ஒரு லெட்டரா கொடுத்துருக்காங்க எல்லாருமே. இதை நாங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு Ola ஆபீஸ்க்கு போக போறோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஓலாவோட தலைமை அலுவலகம் பெங்களூர்ல இது சம்பந்தமா போயிட்டு ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனுவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பதினாறு அம்ச கோரிக்கைகள் நாங்கள் வந்து அந்த மனுவில் வச்சிருந்தோம். அந்த விதத்துல அவங்க வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த மனுவில் இருக்க கோரிக்கையில எல்லாத்தையுமே நம்ம அவங்க வந்து எல்லாமே மேக்சிமம் அதை வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல பெங்களூர்ல ஹெட் ஆஃபீஸ்ல என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஓலால சென்னையில இருக்க Ola ஆஃபீஸ்க்கு போயிட்டு என்கிட்ட கொடுத்த மனுவை அங்க கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல ஓட்டுநர் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறது காப்பாற்றுறதுக்காக இந்த மனுவை நாங்கள் எடுத்துட்டு இப்போ Ola ஆஃபீஸ்க்கு சென்னையில ஈக்காட்டு தாங்கல உள்ள Ola ஆஃபீஸ்க்கு நாங்கள் போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி நிறைய சங்கங்கள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வாழ்வுரிமை, உரிமை குரல், சிஐடியூ, அக்னி siragugal, தோழர் சங்கம், அந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு சங்கத்தில் உள்ளவங்க ஒரு நான்கு ஐந்து நாட்களாக உள்ளிருப்பு போராட்டத்தில் பண்ணாங்க, உண்ணாவிரதமாக பண்ணாங்க. அவங்க பண்ணதுக்கு ஓலால எந்த விஷயமும் சென்னை ஆபீஸ்ல சரி சாய்க்கவில்லை. அதனால நாங்க ஸ்ட்ரைட்டா அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈக்காட்டு தாங்கல்ல ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டா எல்லாமே தலைமையில தான் கேட்கணும். அந்த தலைமை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெங்களூர். அதான் அந்த பெங்களூருக்கு நேற்று நாங்கள் அதிவிரைவா சென்றோம். சென்று அந்த மனு கொடுத்தோம். அவங்க அவங்க சொன்ன அடிப்படையில இப்ப சென்னையில உள்ள Ola ஆபீஸ்க்கு நாங்கள் மனு கொடுக்க போறோம். இது எந்த விதத்துல எங்களுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான போலீஸ்கள் அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போறோம். அந்த விஷயத்த இந்த யூடியூப் சேனல் மூலியமா உங்கள்கிட்ட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேரை நம்ம தோழர்கள், ஓட்டுநர் தோழர்கள் நேற்று வந்து ஒரு மறியல் பண்ணிட்டாங்க. Ola ஆபீஸ்ல எந்த ஒரு நீதி கிடைக்கலன்னு சொன்னோடனே அவங்க ரோட்டுக்கு வந்து மறியல் பண்ணாங்க. மறியல் பண்ணதால அந்த இருபத்தி மூணு பேரை சட்டப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாருமே புழல் சிறையில இருக்காங்க. எவ்வளவோ கட்சிகள்ல எவ்வளவோ போராட்டம் நடக்கும், அவங்களெல்லாம் இப்படிதான் அடைப்பாங்களா? அப்போ ஓட்டுநர் சமுதாயம் எந்த அளவுக்கு நாங்களாம் வதைக்கப்பட்டு இருக்கோன்றதை உங்ககிட்ட தெரிவிக்கிறோம். அதே மாதிரி ஒரு மனுஷன் ஒரு ஒரு ஓட்டுநர்னாவே இல்லாத துறையே கிடையாது. கவர்மெண்ட் துறையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஆம்புலன்ஸா இருக்கட்டும், ஒரு ஓட்டுநர் இல்லாத துறையே கிடையாது. அதே மாதிரி ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஓட்டுநரோட உதவி தேவைப்படுது. ஆனா பொதுமக்கள் எங்களுக்கு சரிவரியா எங்க மேல ஒரு மதிப்பு கம்மியாகுது. அதை காலப்போக்க நாங்க சரி பண்ணுவோம். ஓட்டுநர்னா இப்படிதான் வாழணுன்ற ஒரு வாழ்க்கையை நாங்க மாத்திட்டு இருக்கோம். நிறைய விழிப்புணர்ச்சி கொடுத்துட்டு இருக்கோம், நிறைய செமினார் நடத்திட்டு இருக்கோம். அதனால கூடிய சீக்கிரத்துல ஓட்டுநர் மேல ஒரு மரியாதையை அனைத்து சங்கமும் சேர்ந்து நாங்க உருவாக்குவோம். இது சம்பந்தமா ஓலாக்கு போறோம். இது என்ன நியாயம் கிடைக்குதா நியாயம் கிடைக்குதான்றது தெரியல. மறுபதிப்புல மறு காணொலியில நாங்க வரோம் தோழா. நன்றி, வணக்கம்.
siragugal ஓட்டுநர் சங்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்ன்ற முறையில ஒரே ஒரு சின்ன சில விஷயங்களை மட்டும் முன்வைக்கிறோம். என்னதான் நம்ம Ola ஆபீஸ்ல போய் ஓட்டுநர்கள் காலையில டோக்கன் வாங்கிக்கிட்டு அன்னைக்கு பொழுத ஃபுல்லா வண்டி ஓட்டாம இந்த கேபின் அந்த கேபின் அப்படி மாத்தி மாத்தி அலைக்கழிச்சு சாயங்காலம் ஒரு நாலு மணி வாக்குல எல்லாம் சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருவாங்க. இது வந்து வெகு இந்த Ola ஆபீஸ் என்னைக்கு மெட்ராஸ் நிறுவனத்துல நிறுவப்பட்டுச்சோ அன்னையில இருந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம எழுத்து மூலியமா கொடுத்தாலும் சரி, நேர்ல போனாலும் சரி, கால் சென்டர்ல பேசினாலும் சரி, அவங்க சொல்ற ஒரே ஒரு பதில் என்னன்னா சரிங்க சரி பண்ணி தரோம் அப்படின்னு. இது வரைக்கும் எந்த ஓட்டுநர்களுக்கும் அவங்க ஒரு சின்ன குறைய கூட நிவர்த்தி பண்ணதா கிடையாது. சரி, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு எங்களுடைய சங்கத்துடைய தலைவரும் பொதுச் செயலாளரையும் கலந்து ஆலோசிக்கும் போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன விஷயத்தை தான் சொன்னாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மற்றவங்கள மாதிரி இல்லாம என்னதான் நம்ம மூலம் நமக்கு இதே கதி தான், இதுக்கு நேரம் தலைமையிலே போவோம். ஏன்னா அவங்ககிட்ட கொடுக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு வாட்டியும் என்னால முடிவு எடுக்க முடியாது, எந்த முடிவா இருந்தாலும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய Ola அலுவலகத்துல தான் எடுக்க முடியும் அப்படின்னு அவன் ஒரு ஒரு முறையும் சொல்லுவான். அதனால நாங்க நேற்று பெங்களூர் அலுவலகத்துக்கு போனோம். போய் எங்க குறைகளை சொன்னோம். குறைகளை சொல்லும் போது ஒரு அதிர்ச்சி வர தரக்கூடிய ஒரு தகவல் உங்களுக்கு எங்களுக்கு அந்த அலுவலகத்துடைய மேலாளர் எங்களுக்கு சொன்னாரு. அந்த செய்தியை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இங்க இத்தனை தோழர்கள் எங்களுடைய கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு வாழ்வுரிமை, சிஐடியோ, உரிமை குரல் தலைவர் எல்லாத்தையும் அடுக்கடுக்கா சொன்னாரு. இருந்தாலும் ஒன்னு ரெண்டு விடுபட்டா மன்னிக்கவும். இத்தனை அத்தனை தோழமை சங்கங்களும் நாலு நாளா உள்ளிருப்பு போராட்டம், பட்டினி போராட்டம், பட்டினி போராட்டம் பண்ணதை பத்தி தலைமையில ஒரு தகவல் கூட இங்க சென்னையில இருக்கக்கூடிய மேலாளர் அங்க அனுப்பவே இல்லை. அப்போ ஒரு ஓட்டுநரை எந்த அளவுக்கு கேவலமா நடத்தி இருக்கிறாங்கன்றத நீங்களே புரிஞ்சுடுங்க. ஒரு ஓட்டுநரை பத்தி இங்க நடக்கக்கூடிய போராட்டத்தை பத்தி சொல்லலைனாலும் சொல்லாதவன் எப்படி எங்க குறைகளை நிவர்த்தி பண்ணுவான்? அதனால தலைமையில போயிட்டு இதை உங்க எல்லாரும் எதுவுமே காட்டுறேன். இதுதான் பெங்களூர் ஆபீஸோட சீலு. கீழே வந்து எத்தனை கீழே எத்தனை நாளையில பண்ணி தரப்படும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு பாருங்க. லெட்டர்ல அவர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாரு. இதை வந்து ப்ரூஃபா காட்டுறேன்.
அப்போ இதை வச்சு ola ஆஃபீஸில் சென்னையில் பண்ண சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த ப்ரூஃபை எதுக்கு உங்ககிட்ட காட்டுறேன்னு கேட்டீங்கன்னா, ஓலால வந்து ஒன்னொன்னுக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட். என்னால இந்த நாங்க கொடுத்திருக்க பதினாறு அம்ச கோரிக்கையும் ஒரு ஆள் நிறைவேற்றுறது கிடையாது. ஒரு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு செக்ஷனு. அந்த செக்ஷனு பாஸ் ஆகிறதுக்கு நார்மலாவே ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் ஆகும். அப்போ அந்த த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் தான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன். உங்க குறைகளை இதுதான் முதல் முறையா இத்தனை குறைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்களுக்கு வந்திருக்குது, இது வரைக்கும் ஒரு குறை கூட வந்ததில்லை அப்படின்னு மேலாளர் சொல்றாரு. அது மட்டும் சொல்றது மட்டும் இல்லாம நாங்க கொடுத்த ரிசீவ்டு பேப்பரை எடுத்துட்டு போய் சென்னையில இருக்க ola அலுவலகத்துடைய மேலாளர்கிட்ட கொடுங்க. அவர் நடவடிக்கை எடுக்கிறாரோ எடுக்கலையோ, ஆனா இதை ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுங்க. இந்த தலைமையில இருக்கக்கூடிய பெங்களூர் அலுவலகத்துடைய மேலாளர் இவர் குறிப்பிட்ட அந்த தேதிக்குள்ளால அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும்னு சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையில இப்ப நாங்க போயிட்டு இருக்கிறோம். எண்பத்தஞ்சு சதவீதம் இதுக்கு தீர்வு இந்த கொடுத்திருக்க டேட்டுக்குள்ளால பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதை நோக்கி போறோம். ஆனா நாங்க போராட்டம் பண்ணுவோம் இருக்கோம் போல காவல்துறை நிறைய பேரை இறக்கி இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு தான் தெரியும். இந்த மனுவை தான் கொடுக்க போறோம். போயிட்டு வந்து மிச்ச கதையை சொல்றோம், வாங்கினாங்களா வாங்கலையான்றத சொல்றோம்.
புரியல. பெங்களூர் ஆஃபீஸ் போயிட்டு தான் இங்கே வரோம். பெங்களூர் ஆஃபீஸ் போயிட்டு தான் வருவோம் இங்கே. போகணும் போலீஸ் இங்கே தாங்க நாங்கள் வந்துருக்கோம். நீங்கள் தான் விட மாட்டேன்றீங்க. வணக்கம், நாங்கள் siragugal டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்தோட தலைவர் நான். என் பேர் சபரிநாதன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து ola ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த மனு ஒன்று கொடுக்கறதுக்காக இங்கேருந்து கிளம்பணும். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜனார்த்தனன், சங்கத்தோட பொதுச் செயலாளர் வெற்றி செல்வன், சங்கத்தின் தலைவர் சபரி, நான் தான். நாங்கள் மூணு பேர் வந்து ola ஆஃபீஸ்க்கு வெளியே போனோம். மேலே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த பவுன்சர்ஸ் வந்து எங்களை விடல. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பவுன்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களை மாதிரி ஒரு ஸ்டாப்பு தாங்க, நீங்கள் எப்படி அதே மாதிரி தான் எங்களை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஏதாவது தலைமையில் பேசுங்க, உள்ள அப்பாயின்மெண்ட் கொடுத்தாதான் நான் வந்து உங்களை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களை உள்ளே விடலை. உடனே என்ன பண்ணோம், ஜே த்ரீ ஸ்டேஷன், guindy யில் இருக்கிற ஜே த்ரீ ஸ்டேஷனில் ஐயா மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள இன்ஸ்பெக்டர் ஐயா சிவகுமார் சார் அவரை போய் தொடர்பு கொண்டு பேசணும். பேசிட்டதுக்கு சொன்னதுக்கு அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப எங்களுக்கு ஒரு மனசளவில் ஒரு பாதிச்சு. ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு உதவி செய்யுமானா கண்டிப்பா ஐயா வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க உதவி. ஏன்னா அந்த நாலு நாள் நம்ம தோழர்கள் உள்ள இருந்து வாழ்வுரிமை, உரிமை குரல், அக்னி siragugal, தோழர் சங்கம், சிஐடியு இந்த மாதிரி நம்மள மாதிரி உள்ள தோழமை சங்கங்கள் எல்லாருமே உள்ள உட்கார்ந்து போராட்டம் பண்ணாங்க. நம்ம siragugal siragugal டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் அதுல கலந்துக்கல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, போராட்டம் பண்ணி ஒரு விஷயத்த ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. அகிம்சையா போராட்டங்கள் இறங்கணும். ஒரு சில காரணங்கள் தவிர்க்க முடியாத காரணத்துல இறங்கலாம். அகிம்சையா சாதிச்சது தான் அந்த உலகத்துல நிறைய நம்மளுக்கு ஐயா அப்துல் கலாம் ஐயா, அது மாதிரி நிறைய ஆட்கள் எல்லாருமே பொறுமையா இருந்து ஒரு விஷயத்த பண்றப்பதான் அந்த விஷயம் சக்சஸ் ஆயிருக்கு. அதே வழியில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால நம்ம என்ன பண்ணோம், ஓலாவோட தலைமை தலைமையில போயிட்டு நம்ம ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு பதினாறு அம்ச கோரிக்கை கொடுத்தோம். அங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க அதை சரி பண்ண சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதை என்ன சொன்னாங்கன்னா, இங்க என்கிட்ட கொடுத்ததை அப்படியே எடுத்து வந்து சென்னை ஓலா டிவிஷன்ல கொடுங்க, மேலாளர்கிட்ட கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம அதுக்கு தான் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு போனது. நம்ம அந்த போராட்டத்துல கலந்துக்கல. உள்ளிருப்பு போராட்டமும் siragugal டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் செய்யல. இந்த காரணத்தை இந்த மாதிரி நடக்கும் ஒரு பொதுமக்களுக்கு இடையூறா நம்ம வந்தோம்னா நம்ம ஓட்டுநர் சமுதாயம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்ன்றது இப்ப நடந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு எல்லாருக்கும். இந்த சமயத்துல இந்த காணொலி மூலியமா நான் ஒரே விஷயம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, தயவு செய்து போராட்டம்னு யாருமே ரோட்ல நிக்காதீங்க. ஏன்னா போராட்டம் நின்னா அன்னைக்கு வாழ்வாதாரம், உள்ளிருப்பு போராட்டம் பண்ணீங்க தப்பு கிடையாது. ரோட்ல வந்து நின்னது நாற்பது நிமிஷம் ரெண்டு சைடும் பிளாக் பண்ணது. இன்னைக்கு மேல் அதிகாரிகள் வரைக்கும் ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயாவுக்கு வந்து அவ்வளோ ப்ரெஷரு. என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று நின்று உள்ள போட்ட அத்தனை வண்டியும் ஆர்டிஓல பறிமுதல் பண்ணிடுவாங்களாம். இன்னொரு விஷயம், போராட்டத்துக்கு வந்து இந்த தலைமையில இருந்தவங்க, இந்த போராட்டத்துக்கு தூண்டுதலா இருந்தவங்கள அத்தனை பேரையும் கண்டிப்பா ரிமாண்ட் பண்ணுவேன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் ஐயா சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம் கொடுத்தாங்க. நாலு நாளா நான் உள்ள இருந்தேன் தம்பி, உள்ள இருந்து நாலு நாளா அவ்வளோ நானே சொன்னேன், ரோட்டுக்கு போகாதீங்க, உள்ள இருந்து பண்ணுங்க, பசங்க பாவம் சாப்பிடாம கொள்ளாம கொசுக்கடியில உட்காந்தாங்க, நானும் உட்காந்தேன். அவ்வளோத்துக்கும் என்கிட்ட கோஆபரேட் பண்ணிட்டு ரோட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க, நீங்க எடுத்து எடுத்த முடிவு வந்து ஃபெயிலியர் ஆயிடுன்னு சொல்லி அவ்வளோ தெளிவா சொன்னேன். கடைசியா பாத்தீங்கன்னா ரோட்டுக்கு வந்து நின்னுட்டாங்க. எங்க வேலையை நான் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. மேல இடத்துல ப்ரெஷர் எங்களுக்கு ஓவரா வந்துருச்சு. இதுக்கு மேல நாங்கள் பொறுமையா இருக்க முடியாது. நேற்று வந்த அத்தனை வண்டியை நாங்கள் பறிமுதல் பண்ணுவோம். போராட்டத்துக்கு நேற்று ஏறி மேலே ஏற கார் மேலே ஏறி கத்துறாங்க. ஒரு ஒரு சோறு போடுற தெய்வம் அது, அது மேல கூட ஏறி நின்று கத்துறாங்க. அதாவது ஒரு ஒழுக்கமற்ற செயலை பண்ணியிருக்காங்க, பப்ளிக் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. பப்ளிக் மத்தியில நேற்று அவசரமா நம்மளோட ஊர்ல இருந்து வெளி வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போன ஒரு அஞ்சு கார், அதுல அமெரிக்கன் தூ தூதரகத்துக்கு உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் உள்ள ஆளுகள் ஏர்போர்ட்டுக்கு ஃபிளைட் ஆகி ஃபிளைட்டை பிடிக்க முடியாம ஏர்போர்ட்டுக்கு போற வழியில இந்த சம்பவம் ஆகி இஷ்யூ ஆகி இது வேற லெவல்ல போயிடுச்சு. இதுக்கு மேல இதை வந்து எங்களால் பண்ண முடியாது, மேலதிகாரி எல்லாமே சொல்லிட்டாங்க, அத்தனை பேர் ரிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்த ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா சொல்லும் போது என் மனசே வருத்தப்பட்டது. அதனால தயவு பண்ணி இந்த விஷயத்துல இதுக்கு மேல யாரும் இந்த போராட்ட களத்துல எல்லாம் இறங்காதீங்க. இது வந்து அமைதியா இருந்து நம்ம சாதிப்போம். அதுக்கப்புறம் ஐயா கிட்ட நம்ம சங்கத்தோட கோரிக்கைகள் நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி பேசணும். ஐயா உடனே என்ன பண்ணாங்க, உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு ஒரு மணி நேரம் பேசினாங்க. பேசி இப்படிதான்ப்பா ஒரு ஓட்டுநர்லாம் இருக்கணும்னு சொல்லி ஐயா எங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுத்தாங்க. ஒரு ஓட்டுநருக்கு இவ்வளவு தூரம் போலீஸ் சப்போர்ட் வந்து காவல்துறை, ஆனா நீங்க கடைசியா வந்து எல்லாம் பண்ணிட்டு அவ்வளவு அழகா கோஆபரேட் பண்ணாங்க. உள்ள இருக்கிறவங்க கடைசியா தப்பு பண்ணிட்டாங்க, எல்லையை மீறிடுச்சு தம்பி அப்படின்னாங்க. நம்ம போய் இந்த மனுவை பத்தி சொன்னோம். ஓலா ஆபீஸ்ல பவுன்சர்ஸ் நம்மள உள்ள உள்ள இந்த மனுவை பத்தி சொன்னோம். எதுக்காகன்னு சொல்லிட்டு பதினாறு அம்ச கோரிக்கைகளையும் ஐயா கிட்ட படிச்சு காட்டணும் படிச்சு காட்டணும். அதுல ஒரு மன திருப்தி ஐயாவே அடைஞ்சிட்டாங்க. நல்ல கோரிக்கைகள்ப்பா, இதை நீங்க ஓலாவை எதிர்த்து எதுவுமே கேட்கலையே, இதை பண்ணி கொடுன்னு கேட்குறீங்க. அப்ப ஐயா கிட்ட சொன்னா, ஐயா நீங்க மேல இடத்துல நாங்க பேசிட்டோம். ஏன்னா அந்த ஓலா ஆபீஸ்ல எப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் மேல இடத்துல வரணும், மேல இடத்துல மேல இடம் எங்கன்னு கேட்டா பெங்களூர்ன்றாங்க. நாங்க பெங்களூருக்கே போயிட்டோம் ஐயா ஸ்ட்ரைட்டா. பெங்களூர்ல எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் இதை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அங்க வேலை முடிஞ்சிச்சு. இப்ப உள்ள போய் இங்க இருக்கிற மேனேஜர் திலீப் சார்ன்றது அவர் தான் வந்து இந்த லீகல் டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் சங்கம்லாம் மெயின்டைன் பண்றாராம். அவர்கிட்ட கொடுங்க. நான் திலீப் சாரை பார்க்கறதுக்கு திலீப் சார் வந்து உள்ள கிடையாது, அவர் வந்து அசிஸ்டன்ட் மட்டும் உள்ள இருந்தாங்க. ஏன்னா ஒரு இருபத்தி மூணு பேர் ரிமாண்ட் ஆயிருக்காங்கன்னும் போது அந்த இடத்துல எந்த ஒரு அகேன்ஸ்டான விஷயமும் அந்த திலீப்ன்ற தாக்கப்படலாம் அந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை காரணமாக அந்த திலீப் வந்து இப்போ கொஞ்சம் தலைமறைவா இருக்காங்க, கொஞ்சம் ஏதோ வெளியே இருக்காங்க, ஆபீஸ்ல இல்ல. அவரோட அசிஸ்டண்ட் பசுபதி அப்படின்றவர் நம்ம கிட்ட வந்து அதை பெற்றுக்கிட்டாங்க. ஆனா அவர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டோம், ஒரிஜினலை மட்டும்தான் நாங்கள் திலீப் சார்கிட்ட கொடுப்போம், சீல் போட்டு வாங்குவோம், எங்களுக்கு சீல் போட்டு வேணும்னு சொன்னேன். அப்ப சொன்னாங்க சீல் எல்லாமே ஆபீஸ்ல மூடி இருக்கு. அங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆபீஸ் வெள்ளிக்கிழமை வரைக்கும் லீவு, ஆபீஸை மூடிட்டாங்களாம், யாருமே கிடையாது, அதனால சீல் வந்து உள்ள மாட்டிக்கிச்சு அப்படின்னாங்க. சரி, திலீப் சாரை நாங்கள் பார்த்து நேர்ல பேசி நேர்ல அந்த மனுவை கொடுத்துட்டு நாங்கள் சீல் போட்டு வாங்கி அதை பெங்களூருக்கு நாங்கள் மெயில் பண்றோம். அதான் எங்களுக்கு பெங்களூர்ல சொல்லியிருக்காங்க, அதை பண்றோம். இப்ப வந்ததுக்கு ஜெராக்ஸை நான் அன்னைக்கே சொன்னேன் ஒரு சில விஷயத்த அவங்கள வெளியே வர வைக்கணும், உள்ள போய் கொடுக்க சொன்னாங்க. வெளியே வந்து நீங்க வாங்க சொல்லுங்க, உள்ள வந்து பேசுற வேலையே வேணாம். உள்ள அன்னைக்கு நம்ம சங்க சார்பாவோ மெயினா நான் எல்லாத்தையும் வாக்குறுதி கொடுத்துருப்பேன், ஓலா ஆபீஸ்க்குள்ள செயலாளர் வெற்றியோ தலைவர்ன்ற முறையில சபரியோ நாங்க உள்ள போற அன்னைக்கு கண்டிப்பா Ola ஆபீஸ் சுத்தமாயிடும், அங்க இருக்கிற குப்பைகளை அகற்றிடும்னு சொல்லி நிறைய நான் எங்க தளங்கள்ல நான் ஒரு விழிப்புணர்ச்சி கொடுத்துருக்கேன், ஒரு உத்தரவாதமும் கொடுத்துருக்கேன். அந்த விதத்துல நாங்க என்னைக்கு Ola ஆபீஸ்க்குள்ள போறோமோ, செயலாளர் வெற்றி செல்வனும் நானும் கண்டிப்பா அன்னையோட Ola ஆபீஸை திருத்திடுவோம், நிறைய மாற்றங்கள்ல உருவாக்கிடுவோம். இன்னைக்கு நடந்த விஷயத்துல காவல்துறை வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு உட்கார வச்சு நம்மளை பேசி இந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொடுத்தாங்க. இந்த சமயத்துல ஐயாவுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான், இன்ஸ்பெக்டர் ஐயாக்கு. அவங்க வந்து இப்பதான் ஒரு நாலு நாள் தான் ஆகுது இந்த டிவிஷன் வந்து வந்தப்ப ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பெக்டரை நாங்க பார்த்த திருப்தியோட அங்கேருந்து கிளம்புவோம். நம்மளோட கோரிக்கைகளை ஏத்துக்கிட்டாங்க, நல்ல சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளவு தூரம் நான் சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து கடைசியா என்ன தோல்வி அடைகிற மாதிரி ஆயிடுச்சு. நாலு நாளா உங்க கூட இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எல்லாம் பண்ணி கடைசியா ரோட்டுக்கு இழுத்துன்னு வந்து எங்களுக்கும் ப்ரெஷர் கொடுத்துட்டு நீங்களும் நிறைய விஷயத்துல பாதிக்கப்பட்டீங்க. அந்த இருபத்தி மூணு குடும்பம் உள்ள இன்னைக்கு போயிட்டு இருக்குதுன்னா அந்த குடும்பம் கஷ்டப்படுன்ற அறிவு இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்னு விளக்குறை கொடுத்தாங்க. இந்த விதத்துல இன்னைக்கு அந்த லெட்டரை வந்து நம்ம அந்த உதவியாளர் பசுபதி கிட்ட கையில கொடுத்து சைன் போட்டு வாங்கிக்கிட்டோம். நாளைக்கு போய் என்ன ஏதுன்ற விஷயத்த மறு காணொலியில நாங்க வரோம். அதே மாதிரி ஒரு ஓட்டுநர் சமுதாயம் கேள்விக்குறியா இருந்தது, ஒரு ஓட்டுநர் சமுதாயம் கேள்விக்குறியா இருந்ததை siragugal டாக்ஸி ஓட்டுநர் சங்கம் பெங்களூர் சென்று ஆச்சரியக்குறியா மாத்திட்டு வந்திருக்கோம். இது ஓட்டுநர் சமுதாயத்துக்கு கிடைச்சதுக்கு ஒரு ஓட்டுநர் சமுதாயம் கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி. இது மேலும் மேலும் போராட்டம் பண்ணி தான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியுமா கிடையாது. அமைதியான முறையில அழகா செஞ்சா எல்லாமே சாதிக்கலாம். நன்றி தோழா.